ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நாமினேஷன் அப்போ வந்து ஒரு பட்டப்பேர் வச்சிருந்தார்ல, அந்த பட்டப்பேரில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்கார். அந்த ட்விஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்ஷிதா மற்றும் விஜய் விஷால் கூட ஒரு சின்ன பிரச்சனை இருந்து அதை பேசி சால்வ் பண்ணியிருக்காங்க. தர்ஷிகா கிட்ட வந்து ஒரு பக்கம் மஞ்சரி கேட்ட கேள்விகள்ன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம அந்த லைக் பண்ணிருங்க மக்களே. லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து லைக் போட்டுருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம போட்டுருங்க கைஸ். ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஸோ எல்லாருமே அந்த பட்டப்பேர் வந்தாங்க. இதில் குறிப்பாக நாமினேஷன்லேருந்து வராதவங்க சில பேர் தப்பிச்சிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு சௌந்தர்யாவுக்கு ஒரு பட்டப்பேர் இம்சை ராணி. அதை வச்சது யாருன்னா ஜெஃப்ரி. ஆனால் இப்படி ஒரு அவர் ஒரு விஷயத்த சொல்றார். ஜெஃப்ரி ஹைலைட் பண்ணுறது என்னன்னா, இவங்க ஒரு விஷயம் இல்லாத விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்றது தான். ஆக்சுவலாக இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே இருக்குது ஜெஃப்ரி சொன்னது. அது மூணாவது வாரம் விழா கமிட்டி நடந்துச்சு, அந்த ஒரு எக்ஸாம்பிள் தான். அதுக்கப்புறம் புஸ்வானம்ன்ற பேர் வந்து இவங்க வச்சிருந்தாங்க, தர்ஷிகா தான் வச்சிருந்தாங்க. லோ ஆயிருச்சு, புஷ்ஷுன்னு ஆரம்பிச்சு இப்போ புஷ்ஷுன்னு ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சுன்றது தான். ஓகே, ஐ மீன் இம்சை ராணி அது அவங்களோட புஷ்பானம், ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து சத்யா வந்து பார்த்தீங்கன்னா பயந்தாங்கோலி, சத்யாவுக்கு பயந்தாங்கோலி வந்து தர்ஷிகா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மிக்சர் வந்து வேற ஒருத்தர் வச்சிருந்தாங்க. ஐ மீன் மிக்சர் வந்து ரயான் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேட்டகரியில் கரெக்ட் தான், சத்யா வந்து ஒரு மிக்சர் சாப்பிட்ற கேட்டகரி தான் அப்படின்றது அக்செப்டட். பயந்தாங்கோலினா நேருக்கு நேராக பேச தெரியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே அக்செப்டட். அடுத்து ஜாக்லின் நடிகை தந்திரவாதி அப்படின்ற ரெண்டு டைட்டில் வந்துச்சு. ஸோ நடிகைன்றது அன்ஷிதா வச்சாங்க. அன்ஷிதா போன வாரம் நீங்க பண்ணதே அப்படி தான் இருந்தது. பட் பரவாயில்ல, நடிகை டிராமா பண்றாங்க அப்படின்றதுக்காக நடிகை. தந்திரவாதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் வச்சிருந்தாரு. ஸோ ஜாக்லின் தந்திரம், அந்த கேங்கை உருவாக்கி ஒரு தந்திரம் பண்ணி கேம் விளையாடினாங்கன்றதை சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பக்கம். தர்ஷிகாக்கு விஷப்பாம்பு, எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பிடிச்ச டைட்டில் என்னன்னா அந்த தர்ஷிகாக்கு வச்ச அந்த ரெண்டு டைட்டிலுமே எனக்கு பிடிச்சிருந்துங்க. அந்த விஷப்பாம்புன்றது சௌந்தர்யா வச்சிருந்தாங்க. ஸோ குறிப்பாக வந்து அவங்க ஒரு மாதிரி இருக்காங்கன்றதுக்காக ஜோனோட் கிளின்னு மீன்ஸ் அந்த விஷால் கூட இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறதால ஜோனோட் கிளி, அது அன்ஷிதா வச்சது அடிப்பொலியா இருந்தது. செச்சி அடிப்பொலி செச்சி. அடுத்து விஷாலுக்கு சகுனி முத்துக்குமார் வச்சாம் பாருங்க டைட்டில் சகுனின்றது. உண்மையான சகுனினா அது கரெக்ட் தான். அவர் பாசிட்டிவா படம் பேரா இடம் பேராலாம் எடுத்துக்கிறாரு. பட் அந்த சகுனின்ற டைட்டில் ஆப்டா பொருந்தது. ஏன்னா முன்னாடி வரமாட்டார்ல, பின்னாடி ஏவி விட்டு ஏவி விட்டு ஆடுறது தானே கரெக்டா இருந்தது. சேஃப் பிளே மஞ்சரி வச்சது விஷாலுக்கு. ஓகே. பவித்ரா பாய்சன், பவித்ராக்கு பாய்சன்லாம் செட் ஆகாதுங்க, அது தப்புங்க. பாய்சன் பவித்ராக்கு செட் ஆகாது, அதை வேற யாருக்காவது வச்சிருக்கலாம், விட்டுருக்கலாம். ஆமை, ஆமை வந்து கரெக்டான டைட்டில் தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன, ஆமை ஸ்லோவாக போகும், ஆனால் பவித்ரா டாஸ்கில் இறங்கி விளையாடுறாங்களே அது கூட செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் slow and steady wins the race man. அப்போ ஸ்லோவாக போனால் கூட ஆமா தானே ஜெயிச்சது முயலோட்டம், முயல் ஆமை பந்தயத்தில். அப்போ ஆமை ஜெயிக்குமா என்ன அப்படின்றது தான் இருக்கு. அடுத்து அருணுக்கு காரியவாதி, கபடதாரி நிறைய டைட்டில்ஸ் வச்சாங்க. ஸோ இதில் வந்து ஜாக்லின் வச்ச காரியவாதி தான் வந்துருது. நீங்கள் ப்ரோமோல இல்லைன்னு சொல்லிங்க, காரியவாதி ஜாக்லின் வச்சு தான் வந்திருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். ட்விஸ்டர் சத்யா வச்சார், அதை கண்டுபிடிச்சிட்டாச்சு. அன்ஷிதாக்கு பச்சோந்தி ஜாக்லின் வச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக வேற டைட்டில் வச்சிருக்கணும், பட் எதுவே தெரியாம ஜாக்லின் வச்சிட்டாங்க. முகமுடின்ற டைட்டில் முத்துக்குமார் வச்சிருந்தார். இதுதான் கொடுக்கப்பட்ட டைட்டில். இதுல என்ன ட்விஸ்ட் தெரியுமா, இவங்க இந்த வாரம் ஃபுல்லா இந்த வீக்கெண்ட் எபிசோடு வரையும் அதை ஐ மீன் உடம்புல குத்தி இருக்கணும், பேட்ஜா வந்து உடம்புல போட்டிருக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ இதை கைட்டவே கூடாது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்து வச்சிருக்கார் அப்படின்றது தான் பாயிண்ட். இதில் வந்து ஜாக்லின் நடிகை தான் நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ பச்சோந்தி நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி இருந்தாங்க. எல்லாரும் தேடி கண்டுபிடிக்கிறதுல இருக்காங்க. அதில் ஜாக்லின் கண்டுபிடிச்சிட்டாங்க. நடிகை எனக்கு அன்ஷிதா தான் ஒன்று கொடுத்துருக்கா, அவன் அன்ஷிதா தான் நடிகை கொடுத்துருப்பான்னு கண்டுபிடிச்சிட்டாச்சு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்விஸ்டரும் கண்டுபிடிச்சிட்டார் அருண். இதுல இது முகமூடி அவர் தான் கொடுத்தாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு? அன்ஷிதா வந்து முத்து தான் கண்டுபிடிச்சிட்டாருன்னு கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த இது யாருன்னு கண்டுபிடிக்காம தவிச்சிட்டு இருக்காங்க அன்ஷிதா பச்சோந்தி. இன்னொரு பக்கம் ஜாக்லின் தந்திரவாதி அருணா தான் இருக்கும்னு வந்து சொன்னாங்க தர்ஷிகா, மேபி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா ரயனும் சௌந்தர்யாவும் ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்காங்க. அது இவன் ஜெஃப்ரி தான் கொடுத்தான்னும் போது அப்பதான் தெரிய வரப்போகுது. ஏன்னா ரெண்டுமே காம்போ இருக்கு பாரு, இம்சை ராணி ஊமராஜா. ஐயோ ரயந்து சொல்ல, ஊமை ராஜா வெத்து சீன், ஊமராஜா வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வச்சது, வெத்து சீன் வந்து விஷால் வச்சது. இது ரெண்டுமே காம்போவா வச்சிருக்காங்கன்னும் போது ஒரு நபர் தான் வச்சிருக்காங்கன்னு திட்டம் போடுறாங்க. அது என்னன்றது தெரியல, அது யார் கண்டுபிடிக்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தர்ஷிகா கிட்ட போயிட்டு போன வாரம் நடந்த விஷயங்களை பத்தி மஞ்சூரி கிளாரிஃபிகேஷன் இதெல்லாம் பண்றாங்க. ஆனா நீ எடுத்தது தப்பு, நீ வந்து கேரி ஃபார்வர்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீயே எப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு தர்ஷிகா, இதெல்லாம் நீ பார்த்து இதெல்லாம் இது பண்ணியிருக்கணும், அதை நீ தெளிவா இருந்தானே பிரச்சனை இல்லைல்ல, அதுக்கு நீ எந்த இடத்துல கேட்க வேண்டிய இடத்துல எக்ஸ்பிளனேஷன் சரியில்லை, கரெக்டான பதில்லாம் சொல்லலை, அதுதான் உனக்கு மேஜர் டிராபேக்காக இருந்தது, பார்த்து இதெல்லாம் நீ பண்ணியிருக்கணுமா இல்லையான்ற மாதிரி பவித்ரா அட்வைஸ் பண்ண, மஞ்சூரி அட்வைஸ் பண்ணன்ற மாதிரி ஏன்டா என்ன இப்படி போட்டு சாவடிக்கிறீங்கன்ற மாதிரி தான் ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க போல தர்ஷிகாவோட நிலைமை. ஏன்னா நேத்தே வச்சு செஞ்சுட்டாங்களே, அதுங்காட்டி இந்த ஒரு நிலைமை. அடுத்து அன்ஷிதாவும் விஜய் விஷாலும் பேசுறாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிச்சன்ல ஒரு ப்ராப்ளம் நடந்ததுல, ஸோ அந்த ப்ராப்ளத்தில் கலாய்க்கிறதுலாம் எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி அருண்லாம் வந்து அட்வைஸ் பண்ணார், ரஞ்சித் கிட்ட போய் சொன்னார். இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்துச்சுல, அதோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஓகே, அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் உனக்கும் கோவம் இருந்தாலும் நான் வந்து எனக்கு பிடிச்சவங்க கூட கோவமா இருந்தேன்னா நான் விலகி இருப்பேன், புரியுதா? விலகி இருந்துட்டு அதுக்கப்புறம் நானே வந்து பேசி சரி பண்ணுவேன், அதுதான் இங்கே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நான் ஆனந்தியை ரொம்ப மிஸ் பண்றேங்க. ஆனந்தி கிட்ட தான் நான் எல்லா இன்ஃபர்மேஷனும் எனக்கு தோன்ற எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணிருந்தேன். இப்போ அந்த மாதிரி ஒருத்தரை மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஜய் விஷால் கிட்டையும் இவங்க கிட்டயும் உட்காந்து பேசிக்கிட்டு, ஸோ அந்த திரும்ப அந்த பாண்டிங் வந்து ரீக்ரியேட் பண்ற மாதிரி திரும்ப அந்த ஒரு ப்ராப்ளத்துக்கு அப்புறம் சேர்ற ஒரு சம்பவங்கள் நம்ம லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, இதில் எந்தெந்த டைட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது எது கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.